ஐயப்பன பாடு பொன்னையன தேடு பரவச வழிபாட்டிலே கட்டுங்கட்டி சபரி காட்டு வழி ஏறு குருசாமி துணையாகவே.
ஐயா என் ஐயா பொன் ஐயா என உருகி ஓயாமல் கோஷம் போடு.
ஐயா என் ஐயா பொன்னையா என உருகி ஓயாமல் கோஷம் போடு.
மனமாற கூறுங்கய்யா, இது மலையேறும் நேரமையா. தலபாரம் இறங்கும் முன்னே நம்ம மனபாரம் இறங்கும் ஐயா. அபயம் அருளும் உன் வலக்கரத்தில் பிரிந்து நின்றிருக்கும் மூன்று விரல்களும் அந்த மும்மூர்த்திகளும் நானே என்குதோ. ஆனந்தமயமான உன் புன்னகை ஐயன் நான் இருக்கையில் ஏன் வேதனை என்குதோ. பதியாமல் பதியும் பாதங்களுடன் உன் அமர்ந்த கோலம் உடனே எழுந்து வருவேன் என்குதோ. ஐயப்பா, உன்னை கண்ணாரக் கண்டதும் கடந்து வந்த கரடு முரடான பாதையின் பிரம்மாண்டம் மறைந்ததே. மீண்டும் மீண்டும் உன் மலையேறி வரும் வரம் கேட்டு உள்ளம் உருகி கெஞ்சுதே. செய்த பாவத்தை எண்ணி என் மனம் ஒடுங்கி கதறுதே. என் சான் உடம்பு பிடியாய் ஒளிந்து கொள்ளுதே. ஐம்புலனும் அடங்கி சரணாகதி என்குதே. உன் யோக புன்னகை சூரிய கிரணமாய் தூரத்திலிருந்து தழுவுதே. தழுவுதே தழுவுதே. என்னென்னமோ கேட்க நினைத்த என் மனம் புரண்டு தழுதழுத்த நாவில் தடுமாறியதே. ஜீவனெல்லாம் சேர்ந்து புரண்டெழுந்து கண்களில் தத்தளிக்குதே. இருவிழி கண்ணீர் இருமுடி நெய்யாய் உருகி வழியுதே. வில்லாளி வீரா வீரமணி கண்டா சாமி சரணம் ஐயப்பா. வில்லாளி வீரா வீரமணி கண்டா சாமி சரணம் ஐயப்பா.
வீரா வீரமணி கண்டா சாமி சரணமையப்பா. பொன்னம்பலக்கூட்டில் தரிசனம் தந்தாய் நிம்மதி நிம்மதி ஐயப்பா.
சந்தனம் மணக்கும் சில்லென்ற தென்றல் முன்னெற்றியில் வந்து முத்தமிட்டதே. அழக்கூடாது மகனே, நீ அழக்கூடாது மகனே, என் ஆசிகள் என்றும் உன்னோடுதான் என்னும் அசரீரி கேட்குதே.
சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே
சரணமையப்பா. தரிசனம் முடிந்த பின்னே இருமுடிப்பாரம் ஒரு முடி பிரசா.